வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். புதிய மின்வாரிய மேற்பார்வை பொறியாளருக்கு காவிரி டெல்டா விவசாயிகள் சங்க தலைவர் வாழ்த்து தெரிவித்தார். இனி விரிவான செய்திகள்.
தஞ்சாவூர் மின்சார வாரிய மேற்பார்வை பொறியாளராக புதிதாக பொறுப்பேற்றுக் கொண்ட திருமதி சித்ரா அவர்களை காவிரி டெல்டா விவசாயிகள் சங்க தலைவர் AKR Ravichander, Kaveri delta விவசாயிகள் சங்க செயலாளர் முனைவர் பிரணேஷ் இன்வென்ட் ராஜ் ஆகியோர் நேரில் சந்தித்து சால்வை அணிவித்து புத்தகம் வழங்கி அவர்கள் பணி சிறக்க வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். மின்வாரிய மேற்பார்வை பொறியாளர் சித்ரா அவர்களிடம் ஒற்றை கம்பம் மின்மாற்றிகள் திருட்டு போனது தொடர்பாக மனு ஒன்றை அளித்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்தனர்.
தஞ்சாவூர் மாவட்டத்தில் குறைந்த அழுத்த மின்சாரத்தால் மின் மோட்டார்களை இயக்க முடியாத காரணத்தால் ஒற்றை கம்ப மின்மாற்றி நிறைய இடங்களில் அமைக்கப்பட்டது. இந்த ஒற்றை கம்ப மின்மாற்றியில் இருக்கிறது செப்பு, இரட்டை கம்ப மின்மாற்றியில் இருக்கிறது அலுமினியம். இந்த செப்பு கம்பிகளை திருடுவதற்காகவும் அதில் உள்ள ஆயில் சில இதர பொருட்களை திருடுவதற்காகவும் திருடர்கள் வந்து 4 மோட்டார்கள் இயக்கக்கூடிய அந்த மின்மாற்றி 3.5 லட்சம் ரூபாய் மதிப்பில் அமைக்கப்பட்டிருந்தது. இதையெல்லாம் உடைத்து தஞ்சாவூர் மாவட்டத்தில் திருவையாறு, பூதலூர், ஒரத்தநாடு, அது மட்டும் இல்லாமல் வல்லம் பகுதியில் தொடர்ந்து இந்த ஒற்றை கம்ப மின்மாற்றிகளை உடைத்து திருடி கொண்டிருக்கிறார்கள். இதனால் விவசாயிகள் நடவு செய்து நெற்பயிர்கள் கதிர் வரும் நிலையில் இருக்கிறது. சில இடங்களில் கதிர் கூட வந்துவிட்டது. இந்த மின்மாற்றியை உடைத்து விட்டதால் தண்ணீர் பாய்ச்ச முடியல. ஆழ்குழாய் கிணறு பாசனம் செய்கின்ற விவசாயிகள் ஆற்று நீர் வராத காரணத்தினால்தான் ஆழ்குழாய் குழாய் அமைத்து இந்த மின் மோட்டார்கள் அமைத்து இந்த மின்மாற்றி மூலமாக நாங்கள் விவசாயம் செஞ்சுட்டு வந்தோம். இப்போ இதை உடைச்சதுனால திருடர்களை இதுவரை எந்த காவல்துறையும் கைது செய்யவில்லை. ஆங்காங்கே இருக்கிற காவல் நிலையங்களில் புகார் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. விவசாயிகள் மட்டுமல்ல, இது தமிழ்நாடு மின்சார வாரியத்துடைய பொருள், விவசாயி வீட்டு பொருள் அல்ல. அதனால் அந்த மின்சார வாரியத்துடைய AEA போய் புகார் கொடுக்குறாங்க. ஆனால் எந்த காவல்துறையிலும் எந்த திருடனையும் இதுவரை கைது செய்யலை. யார் திருடனான்னு இதுவரைக்கும் விசாரிக்கவும் இல்லை. அது மட்டும் இல்லை, இந்த புகாரை நேற்றைய முன்தினம், அதாவது 27ஆம் தேதி நடைபெற்ற விவசாயிகள் குறைதீர் கூட்டத்தில் தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் முன்பாக எங்களுடைய கண்டனத்தை பதிவு செய்து இது போன்ற திருட்டு நடக்கிறது, நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று விவசாயிகள் குறைதீர் கூட்டத்திலே ஒலிபெருக்கியில் சொல்லியிருக்கிறோம். ஆனால் இவர்கள் கண்டுபிடிக்கல. அது மட்டுமல்லாமல் இந்த உடைத்தெறியப்பட்ட மின்மாற்றியில் உள்ள உள்ள எல்லாத்தையும் எடுத்துட்டா சுற்றி உள்ள தகரம் அந்த கூடு மட்டும்தான் இருக்கான். அதில் அதை பழுது நீக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதில் உள்ள ஆயில் வரைக்கும் கொண்டு போய் வித்துடுறாங்க. அதனால் அந்த வெறும் கூடு தகர கூடு வச்சு ஒன்றும் பண்ணுற முடியாதான். அதை புதிய மின்மாற்றியை திரும்ப அமைக்கணும்னா கிட்டத்தட்ட தஞ்சாவூர் மாவட்டத்தில் 20க்கு மேற்பட்ட இடங்களில் திருட்டு போயிருக்கு. இப்போ சமீபத்தில், இதற்கு முன்னாடி எத்தனை போட்டுச்சுன்னு தெரியல. இந்த திருட்டு போனவைக்கெல்லாம் புதிய ஒற்றை கம்ப மின்மாற்றி தான் அமைக்க வேண்டும் என்ற நிலையில் உள்ளது. இதற்கு சென்னைக்கு எழுதி சென்னையிலிருந்து அனுமதி வந்து அந்த டிரான்ஸ்ஃபார்மர் வந்தால் தான் வைக்க முடியுங்கிறாங்க. ஒவ்வொரு மின்மாற்றியும் 4 மோட்டார் அல்லது 5 மோட்டார்கள் இயக்கக்கூடிய மின்மாற்றி. வேற மின்மாற்றியிலேருந்து இது கரண்ட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த நிலையில் விவசாயிகள் நட்ட பயிரை அறுப்போமா அறுக்க மாட்டோமா என்ற கவலையில் இருக்காங்க. உடனடியாக தமிழ்நாடு அரசு திருடு போகப்பட்ட அனைத்து இடத்துக்கும் புதிய ஒற்றை கம்ப மின்மாற்றியை வழங்கணும். அது மட்டும் இல்லாமல் களவு செய்ய திருடுகிற எந்த சமூக விரோதியாக இருந்தாலும் விவசாயிகள் பொருட்களையே தொடர்ந்து திருடுகிற அந்த சமூக திருடர்களை கண்டுபிடித்து அவர்களுக்கு உரிய தண்டனை விதிக்கணும் என்று கோரிக்கை விடுக்கிறேன். தஞ்சாவூர் கோட்டத்தினுடைய தலைமை பொறியாளர், கண்காணிப்பு பொறியாளர் வந்து மேற்பார்வை பொறியாளர் அவர்களை பார்த்து மேடத்தை பார்த்து பேசணும். அவங்க நீ டிஎஸ்பிகிட்ட சொல்லுங்கள், நாங்கள் அதுக்கு நடவடிக்கை எடுக்க முடியாது, நாங்கள் இந்த மின்சார நிர்வாகத்தை தான் நாங்கள் பார்ப்போம், எங்களுக்கு போலீஸு நீங்கள் நாங்கள் போய் சொல்ல முடியாதுங்கிறாங்க. இவர்கள் தான் காவல்துறையில் வலியுறுத்தணும். இவர்கள் தான் ஏஇ தான் அங்கங்கே, அதாவது உதவி துணை மின் நிலையத்தில் இருக்கிற அதாவது பொறியாளர்கள், உதவி பொறியாளர், இளநிலை உதவி பொறியாளர் தான் புகார் கொடுத்துருக்காங்க. விவசாயிகள் புகாரை வாங்க மாட்டாங்க. ஏன்னா காணா போனது மின்வாரியத்தோட பொருள், விவசாயியோட பொருள் இல்லை. 3 லட்சம் செலவில் வைக்கிறாங்கன்னா விவசாயிகளை இவங்க வைக்காங்க. விவசாயி விலை கொடுத்து அதை வாங்கலை. தக்கலுக்கு வேணால் நாங்கள் பணம் கட்டுவோம். டிரான்ஸ்ஃபார்ம்லாம் கவர்மெண்ட் அந்த மின்சார வாரியம் தான் அமைக்கும். இவர்கள் பொருள் திருட்டு போனதுக்கு இவர்கள் தான் புகார் கொடுத்துருக்காங்க. அப்படிங்கிறப்ப இவர்கள் கீழே உள்ள அதிகாரி புகார் கொடுத்துருக்கும் போது இவங்க இந்த பொறியாளர் வந்து மேற்பார்வை பொறியாளர் இவங்க தான் அதை வந்து டிஎஸ்பிக்கோ எஸ்பிக்கோ சொல்லி அதை அவங்கள வலியுறுத்தி அவங்க திருடரை பிடிக்க சொல்லி இவங்க தான் சொல்லணும். அது மட்டுமல்ல, திருட்டு போன அனைத்து இடத்துலையும் புதுசு வர்ற புதிய மின்மாற்றி வர்றதுக்கும் இவங்க தான் அரசுக்கு எழுதணும்.
G3 செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் அருண், மாநில செய்தி பிரிவிலிருந்து மா மதிவதனன்.